வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். அதாவது Tamil சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் பேசினா கூட தமிழர்களுடைய வரலாற்றில் தமிழர்களுடைய பண்பாட்டினோட ஒத்துப்போன ஒரு விஷயம் நீர்நிலைகள். அந்த நீர்நிலைகள் வந்து என்னென்ன பேரில் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். ஸோ இதில் நாற்பத்தி ஏழு வகையான நீர்நிலைகளை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல அகழி. அகழி மோட், கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண். அருவி வாட்டர்ஃபால், மலைமுகட்டில் தேங்கிய நீர் குத்திட்டு விழுவது. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், குற்றால அருவின்னு பார்த்துருப்போம், அதான் அருவி. அடுத்தது ஆழிக்கிணறு. ஆழிக்கிணறு வெல்லின் சீஷோர், கடலை ஒட்டி கடற்கரையில் கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதான் கடலுக்கு அருகே தோண்டி கட்டிய கிணறு, அதுக்கு பேர் தான் ஆழி கிணறு. அடுத்தது வந்து ஆறு, ரிவர். நமக்கு இதெல்லாம் தெரியும், ரிவர். ஸோ பெருகி ஓடும் நதி. அடுத்தது ஐந்தாவது இளஞ்சி, reservoir for drinking and other purposes, பல வகைக்கும் பயன்படும் நீர் நீர் தேக்கம். அடுத்தது உரை கிணறு, that is ring well, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு, அதுக்கு பேர் தான் வந்து உரை கிணறு. இந்த வட்ட வட்டமாக இது பண்ணி வச்சுருப்பாங்க, பார்க்கலாம். அடுத்தது ஊருணி. ஊருணி. அடுத்தது ஊருணி ட்ரிங்கிங் வாட்டர் டேங்க், மக்கள் பருகும் நீர்நிலை. அடுத்தது ஊற்று, ஸ்ப்ரிங், பூமிக்கடியிலிருந்து நீர் ஊறுவது. ஏரி, இரிகேஷன் டேங்க், வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். அடுத்தது ஓடை, புரூக், அடியிலிருந்து ஊற்று எடுக்கும் நீர், எப்பொழுதும் வாய்க்கால் வழி ஓடும் நூர் நீர். கட்டுந்தி கிணறு. கட்டுந்தி கிணறு பில்ட் இன் வெல், சரளை நிலத்தில் வெட்டி கல் செங்கல் இவைகளால் சுவர் கட்டிய கிணறு, அதுக்கு பேர் கட்டுந்தி கிணறு.
கடல், சி, சமுத்திரம், இது நமக்கு தெரியும். ஸோ it's ஃபேமஸானது. அடுத்தது கண்மாய். கண்மாய் அதாவது கம்மாய், கம்மாய், இது மாதிரி ஒவ்வொரு பேர்லையும் கூப்பிடுவாங்க. It's irrigation tank. Pandya மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கும் பெயர் தான் கண்மாய். அடுத்தது கலிங்கு. கலிங்கு sluice with many benches. ஏரி முதலிய பாசன நீர்த்தேக்கம் உடைப்பெடுக்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக கற்களால் உறுதியாக்கப்பட்ட பலகைகளால் அடைத்து திறக்கக்கூடிய உள்ள நீர் செல்லும் அமைப்பு. இது என்னென்னா, நம்ம வந்து கிராமங்களில் இந்த மதகுன்னு சொல்லுவாங்க. அந்த மதகுல வந்து அந்த மாதிரி அடைச்சி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் கலிங்கு. கால் அல்லது கால். அடுத்தது கால்வாய் இருக்குது. இது நீரோடும் வழி. அடுத்தது கால்வாய், supply channel to a tank. அது ஏரிக்கு போகலாம், குளத்துக்கு போகலாம், ஊரணிக்கு போகலாம். இது எல்லாத்துக்கும் நீர் ஊட்டக்கூடிய வழி, அதுக்கு பேர் கால்வாய். அடுத்தது குட்டம். குட்டம் that is large bond, பெருங்குட்டை. குட்டை வேற, குட்டம் வேற. இது வந்து குட்டம். ஓகே, இது வந்து பெரும் குட்டை, லார்ஜ் பாண்ட். அடுத்தது குட்டை, ஸோ ஸ்மால் பாண்ட், சிறிய குட்டம், that is மாடு முதலின குளிப்பாட்டக்கூடிய நீர்நிலை. அடுத்தது குண்டம், ஸ்மால் பாண்ட், சிறியதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு குளிக்கும் நீர்நிலை, அதற்கு பேர் குண்டம். குண்டம். அடுத்தது குண்டு, பூல், குளிப்பதற்கு ஏற்ற ஒரு சிறு குளம், அதுக்கு பேர் தான் குண்டு. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், குண்டு, பூல், குளிப்பதற்கேற்ற சிறு குளம். ராக் கட் வெல், நிலத்தின் பாறையை குடைந்து அடி ஊற்றை மேலே எழுப்பி வரச் செய்த குடை கிணறு. அடுத்தது வந்து குமிழி ஊற்று, it's called artesian foundation fountain, artesian வெல்லுன்னு வேறு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆர்டிஷியன் ஊற்று. ஓகே, ஸோ அது குமிழி ஊற்று, அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு மேலே கொப்பளித்து வரும் ஊற்று. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஷியன் வெல் எங்கே இருக்குன்னா வந்து இது வந்து நமக்கு கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகே, அடுத்து குளம், பேத்திங் டேங்க். ஊர் அருகில் வந்து மக்கள் குளிக்க பயன்படும் ஒரு நீர்நிலை, அதற்கு பேர் தான் குளம் ஆர் பேத்திங் டேங்க். அடுத்தது வந்து கூவம். கூவம். ஸோ இந்த கூவம்ங்கிறது வந்து abnormal well, abnormal well. So ஒரு ஒழுங்கில் அமையாத கிணறு. அப்புறம் வந்து கூவல், ஹலோ, ஆழமற்ற கிணறு போன்ற பள்ளம், ஆழமற்ற கிணறு போன்ற பள்ளம். அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து வாளி, that is stream, stream, வாளி, ஸ்ட்ரீம். ஆற்று நீர் தன் ஊற்று நீரால் நிரப்பி மறுகால் வழி அதிக நீர் வெளிச்செல்லுமாறு அமைந்த அல்லது அமைக்கப்பட்ட இடம் அல்லது நீர்நிலை, அதற்கு பேர் தான் வாளி, அதற்கு பேர் தான் வாளின்னு பேர். அடுத்தது கேணி. கேணி இது கிணறு, அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. இதான் நம்ம கேணின்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லெல்லாம் கிராமங்களில் கேணின்னு சொல்கிறது, கிணறுன்னு சொல்கிறது. இதுதான் வந்து கேணி, லார்ஜ் வெல். அடுத்தது வந்து சிறை, ரிசர்வாயர். இது இதுதான் அணைக்கட்டுன்னு சொல்லுவோம்ல, தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலைக்கு பேர், தூய தமிழில் பேர் சிறை. நம்ம அணையில் கூடுறோம்ல, அது வந்து சிறை. அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து சுனை. சுனை மவுண்டைன் பூல், மலையிடத்து இயல்பாய் அமைந்த நீர்நிலை. நம்ம சுனைன்னு சொல்லுவோம். நிறைய ஊரில் சுனை இருக்குது, இந்த ஊரில் சுனை இருக்குன்னு சொல்லுவோம். அந்த மலையில் தானே சூ ஊற்று எடுத்து வரும், அதுக்கு பேர் சுனைன்னு பேர். அந்த சுனை பேர் அதுதான் மவுண்டைன் பூல். அடுத்து சேங்கை. சேங்கை சேங்கை என்னென்ன? டேங்க் வித் டக்வீட். இந்த பாசி கொடி மடங்கிய ஒரு குளமாக இருக்கும், மண்டிய குளமாக இருக்கும், அதுதான் சேங்கை. ஓகே, எங்கேயாவது பாசி பச்சை பச்சையில் அடைச்சிருந்ததுன்னா அது பேர் சேங்கை. முப்பத்தொன்று தடம், பியூட்டிஃபுல்லி கன்ஸ்ட்ரக்டட் பேத்திங் டேங்க், அழகாக நாற்புறமும் கட்டப்பட்ட குளம், அதுக்கு பேர் தான் தடம். ஸோ அருகா அழகாக மக்கள் ராணியர்லாம் குளிக்கிறதுக்கு அந்த காலம் கட்டினாங்க இல்லையா, அதுதான் தடம். அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து தளிக்குளம், டேங்க் சரௌண்டிங் எ டெம்பிள், கோயிலின் நாற்புறமும் அமைந்துள்ள சூழமைந்துள்ள அகழி போன்ற நீர்நிலை. நாற்புறமும் சூழமைந்துள்ள சூழ்ந்த சூழ்ந்தமைந்த அகழி போன்ற நீர்நிலை, அதற்கு பேர் தான் தளி. அடுத்தது தாங்கல், இதுதான் இரிகேஷன் டேங்க். இந்த பேர் வந்து தொண்டமண்டலத்தில் ஒட்டியுள்ள பகுதியில் உள்ள ஏரியை கூடுதல் பேர் தான் தாங்கல்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவில். அடுத்தது வந்து திருக்குளம், டெம்பிள் டேங்க், கோயிலின் அணித்தே அமைந்த, அதாவது பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நீராடுங்குளம். இதற்கு வந்து புட்கரணி என்றும் பெயர். Tamil படிக்கிற பசங்களுக்கு தெரியணும். திருக்குளத்திற்கு இன்னொரு பேர் வந்து புட்கண கணரி புட்கரணி என்றும் ஒரு பெயர் உண்டு. ஸோ இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது முப்பத்தி அஞ்சாவது தெப்பக்குளம். தெப்பக்குளம், temple tank with inside pathway along with parapet wall. அது என்ன? ஆளோடியுடன் கூடிய தெப்பம் சுற்றி வரக்கூடிய குளம். சுற்றி படிக்கட்டு கட்டி வச்சிருப்பாங்க, அதான் தெப்பக்குளம்னு பேர் கோயிலில். அடுத்தது தொடுகிணறு, that is Dikwell. அப்படின்னா ஆற்றில் வந்து அவ்வப்போது நம்ம வந்து ஆற்றுல பார்த்தீங்கன்னா நம்ம பழைய காலத்துலலாம் தோண்டி அங்கனே தோண்டி அப்படி சின்ன சின்ன இதை ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கல் மாதிரி அடைச்சிருப்பாங்க, அது மாதிரி அடைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தோடு கிணறு இந்த மாதிரி மர தோண்டி அப்படி நீர் ஆட்டோமேட்டிக்காக அது இதாகும். ஓகே, அதுக்கு பேர் தான் தொடு கிணறு. அது டிக்வெல். கையால் தோண்டினாலே தண்ணி கிடைக்கும், அதுக்கு பேர். அடுத்தது நடைக்கேணி. நடைக்கேணி நடைக்கேணி அர்த்தம் large well with steps in one side. இறங்கி செல்லும் படிக்காம படு படிக்கட்டு வந்து ஒரு பக்கம் இருக்கும். ஓகே, அது பெரிய கிணறு. அடுத்தது நீராவி, bigger tank at the centre of the building. மைய மண்டபத்தில் உள்ள பெரிய பெருங்குளம், ஆவி என்றும் கூறப்படும். இதுக்கு பேர் நீராவி பேர் ஆவின்னு பேர். That is bigger tank at the centre of the building. Centre of the ஹாலில் வந்து பெரிய டேங்க் இருக்கும், அதுக்கு பேர் தான் நீராவின்னு பேர். ஓகே, அதுக்கு பேர் நீராவின்னு பேர். அடுத்தது பிள்ளை கிணறு, that is well middle of the tank. அது வந்து குளம் இருக்கும், குளத்துக்கு நடுவே ஒரு கிணறு இருக்கும். ஸோ அதுக்கு பேர் பிள்ளை கிணறு. எந்த ஏரிக்கு நடுவில் ஒரு குளம், குளத்துக்கு நடுவில் ஒரு இது இருந்து வெல் இருந்துன்னா அதுக்கு பேர் பிள்ளை கிணறு. அடுத்தது பொங்கு கிணறு. பொங்கு கிணறு, well with a bubbling spring. ஊற்றுக்கால் கொப்பளிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கிணறு இருக்குது, அதுக்கு பேர் பொங்கு கிணறு. இந்த எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கால்சியம் கார்பனேட் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது கொத கொதன்னு தண்ணி இதாகிட்டே சூடாகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கும், மண்டி அந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ அதுக்கு பேர் பொங்கு கிணறு. அடுத்தது வந்து பொய்கை, இதுக்கு பேர் லேக். தாமரை முதலிய மண்டி கிடக்கும் இயற்கையாய் அமைந்த நீண்டதொரு நீர்நிலை பொய்கை. பொய்கைன்னால நமக்கு ஞாபகம் வரணும். பொய்கைன்னால பொய்கை தாமரை கேள்விப்பட்டிருப்போம். பொய்கை என்றாலே தாமரை இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நீர்நிலை. அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது மடு, டீப் பிளேஸ் இன் ரிவர். ஆற்றினுடைய அபாயமான பள்ளம். யோசித்து பாருங்க, ஆற்றினுடைய அபாயமான பள்ளம். அப்புறம் மடை, small sluice with a single venturi, that is ஒற்றை கண்ணே இருக்கக்கூடிய ஒரு சிறு மதகு. மடையில் வந்து ஒரே ஒரு கண்ணு மட்டும் இருக்கும், சரிங்களா? அதுக்கு பேர் மடை. மடைன்னு என்ன அர்த்தம்? நம்ம பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்துல வந்து கண் கண்ணாக வந்து விவசாயத்துக்கு போவோம். அதுதான் மடை அப்படிங்கிறது. மடையை திறந்து விட்டு தண்ணி பாய்ச்சறது. அடுத்து மதகு. ஸோ மதகு என்னது? சுழிசுத்து மெனி வெஞ்சஸ், பல கண்ணுள்ள ஏரி, வெளிப்படும் பெரிய மடை. சரிங்களா? அடைக்கவும் திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், அதுக்கு பேர் மதகு. அப்புறம் மறுகால். மறுகால் போயிடுச்சு நம்ம கிராமங்களில் சொல்லுவோம், மறுகால் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க கிணத்துல. தான் சர்ப்ளஸ் வாட்டர் சேனல் அதிகமாக. ஓகே, கிணத்து குளத்துல தண்ணி போகிற இடம் வந்து மறுகால், மறுகால் பாஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வளையம், ரவுண்ட் டேங்க், வட்டமாக அமைஞ்சிருக்க குளத்துக்கு பேர் வளையம். வளையம் வந்து வட்டகமாக அமைஞ்ச குளத்துக்கு பேர் வளையம். அடுத்தது வாய்க்கால். ஸோ அடுத்தது வாய்க்கால், ஸ்மால் வாட்டர் கோர்ஸ், ஏரி முதலிய நீர்நிலையிலேருந்து போகக்கூடியது வாய்க்கால். ஓகே, ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோ வந்து ஃபோட்டோவோடு எடுத்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் பண்ண பார்ப்போம். பட் இருந்தாலும் ஸோ நம்ம இளைஞர்களுக்கு, Tamil படிக்கிற பசங்களுக்கு இந்த ஒரு இது கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறோம். இதை மாதிரி சில வீடியோக்கள் நம்ம அப்பப்போ போடுவோம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.